பட்டிமன்ற பேச்சாளர்கள் நாங்கள் வீரமெல்லாம் மேடையில் தான்.
சார், சாதாரணமாக பட்டிமன்றம் போகிறோம் அப்படின்னா இவங்க கிட்ட என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து மேடையில் சொல்லிடுவோம். அதை வந்து எங்கள் வீடுன்னு சொல்ல மாட்டோம். பக்கத்து வீட்டில், எங்கள் அண்ணன் வீட்டில், எதிர்த்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் சொல்லுவோம்.
ஆ.
ஆனால் அவங்க எது சொல்கிறோன்னு வீட்டுக்கு போக முடியாது, அதனால கேப்சர் பண்ணிடுவாங்க.
நம்ம வீடு சொல்லிட்டு வீட்டுக்கு போக முடியாதுல்ல.
இப்போ வா தமிழா வா ஸ்பெஷல் ஷோவாக நம்ம வந்திருக்கிறோம். இவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம்தான் சார்.
எல்லா பட்டிமன்றத்துக்கும் நான் கூட இது பண்ணியிருக்கேன். அழைச்சிட்டு போகிறப்பெல்லாம் அவங்க நல்லா அலங்காரமாக போவாங்க சார். நம்மளுக்கு அவசியம், இப்போ நீ என்ன மேடை ஏரியா பேச போகிற, போதும் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போன காலம் போய் இன்றைக்கி சேவ் பண்ணிட்டு நல்லா வா, உன்னையும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்த மூஞ்சி இது இப்போ வரைக்குமே பார்க்க முடியல. அங்கே வந்தேன்னா என் கூட கொஞ்சம் அலங்காரமெல்லாம் பண்ணி கொஞ்சம் அழகாக உட்கார வைப்பாங்க.
இல்ல, பார்க்க முடியலங்கிறது ஒரு பேச்சு.
பேச்சுங்க சார்.
அதாவது அடிக்கடி வெளியில போயிடுறோம், பார்க்க முடியல.
ஆமாங்க சார்.
பார்க்க முடியல.
பார்க்கவே முடியல.
ஆ அதுதாங்க சார்.
சார் இது பரவாயில்லைங்க.
ம்.
எங்கள் வீட்டில் இந்த ஷோக்கு வர்றதுக்காக எனக்கு மைனர் செயின் எடுத்துல போட்டுவிட்டாங்க. இது நாள் வரைக்கும் நான் எத்தனையோ பட்டிமன்றத்துக்கு போயிருக்கேன் சார்.
மைனஸ் செயின் போட்டிருக்காங்க. ஆ.
ஒன்று கூட.